அன்புடை நெஞ்சங்களே, சமூக ஜனநாயக குடியரசு எல்லாமே இறைவனுக்கு சொந்தம். நாம் எல்லாரும் அவைகளின் கண்காணிப்பாளர்கள்தான். நமது நாட்டை நாம் அனைவரும் மூவொரு முறையில் வழிநடத்த அழைக்கப்படுகிறோம். சத்தியம், சித்தம், ஆனந்தம். தந்தை, மகன், ஆவி, பசு, பதி, பாசம் என்று இறைவனை நம்புகிறோம். அவரின் அருளை அடைய ஞான வழி, பக்தி வழி, கர்ம வழி என்று பணிக்கிறோம். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு என்று அவரை அனுபவிக்கிறோம். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று நமது வாழ்வை அளந்து முன்னேறுகிறோம். ஆண் பெண் இருவரும் என்று எண்ணுவோம். நமது நாட்டு சட்ட தொகுப்பு மூவித வாழ்வு முறையை வகுத்து வழங்கி வருகிறது. சமூக ஜனநாயக குடியரசு என்று நமது நாட்டை நாம் அழைக்கின்றோம். இத்தகைய ஒருமைப்பாடு அனைவருக்கும் ஏற்புடையதாகும் என்பது நமது நம்பிக்கையும் வாழ்க்கை முறையும் அரசியல் முறையாகவும் அமைய முற்படுவோம். மக்களை ஒருங்கிணைக்கும் பணிதான் மிகவும் கடினமானது. பிரிப்பது எளிது, இணைப்பது அரிது. இறைவனை அடித்தளமாக கொண்டு அரசியலையும் சமயத்தையும் கட்டி எழுப்பினால் நமது நாட்டிற்கு பெருமை உண்டு. உலகிற்கு நமது நாடு ஒரு முன் உதாரணமாக விளங்க முடியும். சமூகம் பொதுத்தன்மையும் ஜனநாயகம் தனித்தன்மையையும் குடியரசு இடைப்பட்ட நிலையாகவும் அமைகிறது. சமூகம் இறுதி இலக்காகவும் ஜனநாயகம் ஆரம்பமாகவும் குடியரசு நடுவாகவும் அமைந்திடின் கடவுளே அனைத்திற்கும் துவக்கமாகவும் நடுவமாகவும் முடிவாகவும் இருப்பார் என்பது நம்மில் நிறைவு பெறும். சமூக உணர்வு. சமயத்தின் சாரம் அரசியலின் சாரம். சாரமும் ஈரமும் இறை ஆவியின் நிரந்தர கொடையாகும். சுமூகமான அரசியலுக்கு சாதகமான சமயம் என இணைத்தும் தனித்தும் புரிந்து பயணிப்போம். கடவுள் ஒரு சமூகமாக இருக்கிறார். எனவே படைப்பும் மனிதனும் சமூகமாக இருக்கவே இறுதி இலக்காக அழைக்கப்படுகின்றனர். தனி உணர்வை நிறைவு செய்வது சமூக உணர்வு. பன்முகப்பட்ட பண்பாடுகள், மொழிகள், சமயங்கள் இருப்பது இயல்பு. இவைகளையெல்லாம் இணைத்து கொண்டு செல்வது கடினமாயினும் இதுவே நமது குறுகலான பாதையாகும். கடவுள் தன்னையும் படைப்பையும் நம் ஒவ்வொருவரிலும் பதிய வைத்துள்ளதால் சமூக உணர்வு நமது இயல்பில் இருக்கிறது. இவ்வுணர்வை வளர்த்து எடுக்க ஆர்வமுள்ளவர்கள் சமூக கட்சியில் ஒருங்கிணைக்கப்பட வாய்ப்பு உண்டு. மாநில தேசிய கட்சிகள் இவ்வாறு இந்த உணர்வில் ஒன்றானால் வலிமை அதிகமாகும். அர்த்தமுள்ள அரசியலுக்கு ஆளாவோம். ஜனநாயக உணர்வு. கடவுள் ஒருவர்தான், இருவர் இருக்க இடமில்லை. அவர் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பண்பு உள்ளவராகத்தான் படைத்து கொண்டு வருகிறார். யாரையும் யாருடனும் ஒப்பிட்டு அளக்க இயலாது. ஒருவரின் தனித்தன்மையை மதிப்பது கடவுளை மதிப்பதாகும். இத்தகைய ஜனநாயக உணர்வை ஒவ்வொரு மனிதனிலும் வளர்த்தெடுப்பது, விடுதலை ஆக்குவது எளிதான காரியம் அல்ல. இத்தகைய உணர்வை இந்திய மக்கள் ஒவ்வொருவரிலும் வளர்த்தெடுப்பது, விடுதலை ஆக்குவது எளிதான காரியம் அல்ல. இத்தகைய உணர்வை இந்திய மக்கள் ஒவ்வொருவரிலும் வளர்த்தெடுக்க ஜனநாயக கட்சி என்று ஒருங்கிணைத்தால் மக்களின் சக்தி மகேசனின் சக்தியாக வெளிப்படும். மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் இத்தகைய மதிப்பீட்டின் அடிப்படையில் அமைக்கப்படின் ஒன்று சேர்ந்து இந்தியாவை ஒரு நாடாக நாம் உருவாக்க இயலும். மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் இத்தகைய மதிப்பீட்டின் அடிப்படையில் அமைக்கப்படின் ஒன்று சேர்ந்த இந்தியாவை ஒரு நாடாக நாம் உருவாக்க முடியும். நமது தனித்தன்மை இறைவனைப் போல் குன்றின் மீது வைத்த திருவண்ணாமலை தீபமாகும். ஜனநாயக உணர்வு ஒருவரின் சுதந்திரத்தின் அடித்தளத்தில் அமைக்கப்படுகிறது. முகவரி இல்லாதவர்க்கு முகவரியை கொடுப்பது ஜனநாயக உணர்வின் வெளிப்பாடாகும். குடியரசு உணர்வு துவக்கமும் முடிவும் ஜனநாயக உணர்விலும் சமூக உணர்விலும் இடம்பெறுவதை குடியரசு உணர்வுதான் நடுவில் இருந்து இலக்கை நோக்கி அழைத்து செல்கிறது. பெயர் வடிவம் கடந்த கடவுள் குறிப்பிட்ட காலத்தில் பெயர் வடிவம் பெற்று ஆதாரமாக மனு உருவாக நாம் கண்டு அனுபவிப்பது கண்கூடு. அவதாரமாக கடவுள் நம்மோடு என்றும் இம்மானுவேலாக இருக்கிறார், வழி நடத்துகிறார். இத்தகைய உணர்வை ஜனநாயகம் ஒவ்வொருவரிலும் ஆரம்பித்து வைக்க சமூக உணர்வு இலக்கை நோக்கி பயணிக்க உதவுகிறது. இது இரண்டையும் குழுவாக இணைத்து குடியரசு உணர்வு உடன் பயணிக்கிறது. இத்தகைய உணர்வுள்ள மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் ஒருங்கிணைய சமயமும் அரசியலும் அர்த்தமுள்ளதாகும் அல்லவா? இதுவே நமது வாழ்வு. இறைவனை அடித்தளமாக கொண்டு அவரை அடைய மூவித மார்க்கங்களை கடைபிடித்து அனைவரும் சமயத்தில் அரசில் பயணம் செய்வது எவ்வளவு பொருத்தமானது என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு குழுவும் உணர்ந்து வந்தால் விடுதலையின் ஓசைகளை நாம் கேட்க முடியும். இவ்வாறு இந்தியாவில் எப்போது நடைபெறும், இடம்பெறும் என்று வியப்பும் வினாவும் தேடலும் தாகமும் ஒவ்வொருவரிலும் ஆரம்பமாகட்டும். குடும்பத்தில் இம்மூவகை வாழ்வு நெறி இடம்பெறின் சமூகத்தில் இடம்பெற்றும். அதுவே அரசியலாகும். விளையாட்டு வீரர்களை ஆதரிப்போம். வெள்ளித்திரையின் வீரர்களை வீராங்கனைகளை பாராட்டுவோம். இவர்களையெல்லாம் தனி மனித வழிபாடுகளாக ஏற்பதை கடந்து சிந்தனை திறன் பெற்று நம்பிக்கையில் கடவுளை மையப்படுத்தி வாழ்வோம். இளங்கன்று பயமறியாது என்று சமயத்தையும் அரசியலும் கொச்சைப்படுத்தாது அவைகட்குரிய மதிப்பை வழங்குவோம். பத்து பேர் பத்து பைசா இருந்தால் போதும், கட்சி ஒன்று ஆரம்பமாகும். விசிறிகளுக்கு நமது நாட்டில் பஞ்சம் இல்லை, உணர்வுகட்கு எல்லை இல்லை. அவரவருக்குரிய காரியத்தில் அவரவர் கண்ணும் கருத்துமாக இருக்கட்டும். மனித உணர்வுகளை இறை ஆவியால் தூண்டி விடுவோம். காம இச்சைகளால் அல்ல. நமது சிந்தனைகளை கடவுளின் வாக்கு வழி ஒழுக செய்வோம். நமது உயிரை இறை உயிராக உயர்வாக மதித்து பேணுவோம். வாழ்வது ஒரு முறை, அதை நிறைவாக வாழ்வோம். வரலாற்றில் ஒவ்வொருவருக்கும் தங்களுக்குரிய இடத்தை சரியாக, செம்மையாக, செழுமையாக நிரப்புவோம். நீதான் அது, நான் இறைவனின் சாயல், இயேசுவின் சீடர், அர்ப்பணிக்கப்பட்டவர் நாம் என்று இப்பூலோகத்தை பரலோகமாக்குவோம், பரலோகத்தை பூலோகமாக்குவோம். புதிய வானம் புதிய பூமி மலர்வதாக.